பாஜக கட்சியில் இருந்து விலகும் இரண்டு பாஜக முக்கிய புள்ளிகள், கண்ணீரில் modi. அதாவது பாஜக பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் அதன் முழு தேர்தல் பொறுப்புகளையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்றுக்கொண்டார். இந்த நிலையில் அமித்ஷா அடுத்தடுத்து இரண்டு முறை தமிழ்நாடு வந்து சென்றிருக்கிறார். முதல் முறை சென்னை வந்திருந்த போது அதிமுக மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று கூறிவிட்டும் சென்றார். சமீபத்தில் மதுரை வந்த அமித்ஷா மதுரையில் கட்சி நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனையும் நடத்தினார். மேலும் மதுரையில் முருகர் பக்தர் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் பாஜக மூத்த தலைவர்கள் மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் வருகை தருகின்றனர். இந்து முன்னணி நடத்தும் மாநாடு என்று கூறப்பட்டாலும் பாஜகவை சேர்ந்தவர்களை திரளாக மாநாட்டுக்கு பணியில் ஈடுபட்டனர். மேலும் அமித்ஷாவின் வருகை மதுரை முருகன் மாநாடு என பாஜக பரபரப்பாக இயங்கி வரும் நிலையில் அடுத்த கட்ட திட்டம் குறித்து விசாரிக்கையில் முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். அதாவது பாஜக சார்பாக இந்த முறை அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும் என்ற டெல்லி கணக்கு போடுகிறதாம். திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மிக உறுதியாக உள்ளார். அதற்காகவே பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக பலமாக இருக்க வேண்டும் என்றால் அதில் கண்டிப்பாக தற்போதைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இடம்பெற வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக இருந்தார். அதன் விளைவாகவே அதிமுகவுடன் பலமுறை பேசி மீண்டும் கூட்டணியை உறுதிப்படுத்தினார். அதிமுகவுடன் அனுசரணையாக செல்ல வேண்டும் என்பதற்காகவே அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியில் இருந்து இறக்கி நயினார் நாகேந்திரனை அடுத்த பதவிக்கு பாஜக மேலிடம் கொண்டு வந்தது. தற்போது பாஜகவின் பல்வேறு மண்டலங்களில் நிர்வாகிகள் மாற்றம் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இருந்த நிர்வாகிகள் பலரும் அண்ணாமலையின் கை காட்டுவதால் பதவி பெற்றவர்கள். தற்போது மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்று உள்ள நிலையில் அவருக்கு நெருக்கமானவர்கள் அவருடன் இணைந்து செயலாற்றுவார்கள் என மாநிலம் முழுவதும் பல்வேறு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் மாநில அளவிலான முக்கிய பதவிகளிலும் மாற்றம் ஏற்பட உள்ளதாகவும் சொல்கிறார்கள். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய வேண்டும் என்பதில் அமித்ஷா உறுதியாக உள்ளதாகவும் சில தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் இந்த முறையும் அமித்ஷா தமிழகம் வரும்போது சரத்குமாருக்கும் விஜயதரணிக்கும் பதவி குறித்து அறிவிக்கவில்லை என்றால் இந்த இரண்டு முக்கிய புள்ளிகளும் பாஜகவில் இருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் பிரதமர் modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.